டிராக்டருடன் கிணற்றில் விழுந்த சிறுவன் 6 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் அருகே உள்ள மையனூர் கிராமத்தில் பாஸ்கோல் என்பவரது விவசாய நிலத்தில் உள்ள கிணற்றில் மின் மோட்டார் பழுதடைந்ததால் டிராக்டர் மூலம் கயிறு கட்டி மோட்டாரை இழுக்க முற்பட்ட போது எதிர்பாராத விதமாக டிராக்டர் ரிவர்ஸ் கீர் விழுந்ததால் டிராக்டர் கிணற்றுக்குள் விழுந்தது. இது குறித்து நமது சங்கராபுரம் செய்தியாளர் அரவிந்த் தரும் கூடுதல் செய்திகளை பார்க்கலாம். அரவிந்த், மேலும் விவரங்கள்.
வணக்கம் மேடம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் அருகே உள்ள மையனூர் கிராமத்தில் பாஸ்கோல் என்பவரது விவசாய நிலத்தில் உள்ள கிணற்றில் மின் மோட்டார் பழுதடைந்ததால் டிராக்டர் மூலம் கயிறு கட்டி மோட்டாரை இழுக்க முற்பட்ட போது எதிர்பாராத விதமாக டிராக்டர் ரிவர்ஸ் கியர் விழுந்ததால் டிராக்டர் கிணற்றுக்குள் விழுந்தது. அப்போது டிராக்டரில் இருந்த டேனிஷ் உட்பட 3 சிறுவர்கள் கிணற்றில் விழுந்தனர். அதில் 2 சிறுவர்கள் நீச்சல் அடித்து உயிர் தப்பிய நிலையில் நீச்சல் தெரியாததால் டேனிஷ் டிராக்டர் அடியில் சிக்கிக் கொண்டார். இது குறித்து தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்ததின் பெயரில் அங்கு விரைந்து வந்த சங்கராபுரம் தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர் பொதுமக்கள் உதவியோடு சிறுவனை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். அவ்வப்போது பெய்த கனமழையும் பொருட்படுத்தாமல் கடும் சவால்களுக்கு இடையே 6 மணி நேரத்திற்கு மேலாக போராடி சிறுவன் டேனிஷ் உடலை சடலமாக மீட்டனர். இதனைத் தொடர்ந்து சிறுவனின் உடலை பிரேத பரிசோதனைக்காக கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கிணற்றில் விழுந்த சிறுவனின் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடப்பட்டது.
கூடுதல் செய்திகளை வழங்கியமைக்கு நன்றி அரவிந்த்.